அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, புது வீடு. வீடு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. 2 BHK house தான். ஃப்ளோரிங் வந்துட்டு சிமெண்ட் ஃப்ளோரிங்காக இருக்குது. போக்கியனா 5 லட்சம் சொல்கிறாங்க. ஃப்ளோரிங் வந்துட்டு டைல்ஸாக போட்டு கொடுத்துருவாங்க. வாடகைனா ஃப்ளோரிங் வந்துட்டு சிமெண்ட் ஃப்ளோரிங்காக தான் இருக்கும். வாடகை 5000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. லீஸுனா 5 லட்சம், ரெண்ட்டுக்குனா 5000 சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. வித்து அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாகவும் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai பஞ்சாயத்தில் அடியாமங்கலத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, லேயிங் பண்ணியிருக்காங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவுலையும், கீழநாஞ்சிநாடு பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. தனி வீடு, தெற்க பார்த்த வீடு, 2 BHK house தான். ஒரு 4லேருந்து 5 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நான் பார்க்குற வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனு நார்மல் சைஸாக இருக்குது. கொஞ்சோண்டு கொல்லை பக்க வசதியும் இருக்குது. ரைட் சைடில் செட் பேக்கு ஒரு 6 அடிக்கிட்ட அமைந்துள்ளது. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொல்லை பக்கம் ஒன்று இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனுங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இது ரைட் சைடில் டாய்லெட்டு செட்பேக்கு கொஞ்சம் அமைந்துள்ளது. இந்தியன் டைப் டாய்லெட்டாகவும் காமனாக இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.